மாற்றுத்திறனாளிகளுக்கு பன்னாட்டு அரிமா சங்கம் மாவட்டம் த்ரீ டூ ஃபோர் என் சார்பில் நலத்திட்ட உதவிகள். சென்னை எம்ஜிஆர் நகர் அரசு மேல்நிலைப் பள்ளியில் பன்னாட்டு அரிமா சங்கம் மாவட்டம் த்ரீ டூ ஃபோர் என் சார்பில் மாற்றுத்திறனாளிகள் நலனிற்காக அரிமா மாவட்ட தலைவர் டாக்டர் ஆவின் கி. கோபிநாத் தலைமையில் மாற்றுத்திறனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் மாற்றுத்திறனாளிகளுக்கு பல்வேறு உதவிகள், உபகரணங்களை சென்னை உயர்நீதிமன்ற முன்னாள் நீதிபதி நீதியரசர் டாக்டர் பி. ஜோதிமணி அவர்கள் வழங்கி சிறப்புரையாற்றினார். அப்போது பேசிய அவர், மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவிக்கரம் செய்வதில்தான் மன நிறைவு அடைவதாகவும், அவர்கள் உடலளவு மாற்றுத்திறனாளிகளாக இருந்தாலும் மனதளவில் மிக பெரும் சாதனைகள் படைத்துள்ளார்கள் என்றும், மாற்றுத்திறனாளிகள் என்பது மாற்றுத்திறன் உடையவர்கள் மாற்றத்திற்கான சாதனையாளர்கள் என்று கூறலாம். அவர்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்கின்ற ஒரு சிறந்த மாமனிதர்களாக கோபிநாத், மணிலால் போன்றோர்கள் விளங்குகிறார்கள் என தெரிவித்தார்.
நன்மைகளை உலகெங்கும் இந்த இயக்கம் செய்து கொண்டிருக்கிற இந்த வேளையிலே மாற்றுத்திறனாளி திறனாளிகளுக்காக அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்ற எண்ணம் வருடந்தோறும் கோபிநாத் அவர்களுடைய தலைமையிலே இங்கே நடைபெற்றுக் கொண்டு வருகிறது. அதற்காக அவர்களை நான் வாழ்த்துகிறேன். அவருடைய தலைவர்கள் வரதக்குட்டி அவர்கள் எல்லோருக்கும் தெரிந்தது, நல்லா one of the best auditors whom you know. அது இவர்களெல்லாம் ஒரு மாற்றுத்திறன் என்பது மனதில் மனதை சேர்ந்ததுதான். உடலில் மாற்றுத்திறன் இருந்தாலும் மனதில் உறுதி இருந்தால் சாதிக்கலாம் என்பதை நிரூபித்து காட்டியிருக்கிறவர் வரதக்குட்டி அவர்கள், கோபிநாத் அவர்கள், இதை போன்றவர்கள், பஞ்சாபகேசன் அவர்கள், இவர்களெல்லாம். ஆகவே நாம் வந்து நாம் எல்லாம் நல்லா இருக்கிறோம் என்று சொல்வதிலே அர்த்தம் இல்லை. அவர்களுக்கு நிகராக நாமும் வர வேண்டும் என்பது நாம் ஆண்டவன் நமக்கு கொடுத்த கட்டளையாக நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதுதான். ஏன்னா இத்தனையோ மாற்றுத்திறனாளி திறனாளிகளை ஆண்டவன் அப்படி படைத்தால் கூட அவர்களுக்கு திறன் மற்ற வழியிலே இருக்கும் என்பதற்காக தான் மாற்றுத்திறன் என்று அவர்கள் சொல்லுவோம். ஊனமுற்றவர்களாக இருப்பார்கள், ஆனால் அறிவில் மிகச்சிறந்தவர்களாக இருப்பார்கள். நான் இந்த பத்து நாள் கன்னியாகுமரியிலே ஒரு எலெக்ஷன் நடத்தி கொண்டு வந்தேன். நேற்று இரவில் தான் வந்தேன், சர்ச் எலெக்ஷன். அப்பொழுது ஒரு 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 குழந்தை, ஒரு ஒரு பெண் குழந்தை, கன்னியாகுமரியை சேர்ந்த குளச்சல் குளச்சலை சேர்ந்த ஒரு ஒரு பெண் குழந்தை, கிறிஸ்தவ சமுதாயத்தை சேர்ந்தவள் தான். அவருடைய தகப்பனார் ஒரு ஒரு கோஆபரேட்டிவ் சொசைட்டிலே வேலை பார்க்கிறார். அந்த பெண்ணுக்கு கண் தெரியாது. ஆனால் உலகிலே நாம் கேள்விப்பட்டதில் இரண்டு பேர், அமெரிக்காவில் ஒரு பெண், கேரளாவில் ஒரு பெண், மூன்றாவது இந்த பெண். இவர்கள் தான் கண் தெரியாமல் பிரெய்லர் இல்லாமல் மூளையை பயன்படுத்தி ஒரு படிப்பை எடுத்து இன்னைக்கு வந்து செகண்டரி கிரேட் ஸ்கூல்ல வந்து செகண்ட் ரேங்க் இந்த தமிழ்நாடு வாங்கியிருக்காங்க அந்த பெண்.
அந்த பொண்ணு வந்து நான் அந்த எங்க அந்த நாங்கள் தேர்வு தேர்வு நடந்த சர்ச்சைக்கு வரும்பொழுது இந்த அந்த பிஷப் கிட்ட அறிமுகப்படுத்தினோம்.
மேலும் இந்த நிகழ்ச்சியில் அரிமா மாவட்ட முன்னாள் ஆளுநர் மணிலால், மேற்கு மாம்பலம் வியாபாரிகள் நலசங்க செயலாளர் நெல்லை சிவராஜ், தமிழ்நாடு உதவிக்கரம் மாற்றுத்திறனாளர் நல்வாழ்வு சங்க மாநில தலைவர் வரதகுட்டி, மாற்றுத்திறனாளிகளுக்கான சென்னை சாய் துணை மேட்ரிமோனியல்ஸ் நிறுவனர் பஞ்சாபி கேசன், அரிமா மாவட்ட செயலாளர் உதயகுமார், பொருளாளர் சிவக்குமார், மாவட்ட செயல்பாட்டு தலைவர் ராகவேந்திர மணி, வட்டார தலைவர் விஜய் ஆனந்த், பள்ளி பொறுப்பு தலைமை ஆசிரியர் ஜெயபிரகாஷ், துணை தலைமை ஆசிரியர் கண்ணன் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட கை கால் பாதிக்கப்பட்ட, வாய் பேச இயலாத, கண் பார்வையற்ற, மன வளர்ச்சி குன்றிய அறுபதுக்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகளுக்கு அரிசி, பருப்பு, எண்ணெய் உள்ளிட்ட மளிகை பொருட்களும் மாற்றுத்திறனாளி ஒருவருக்கு சக்கர நாற்காலியும் வழங்கப்பட்டது. முடிவில் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் இரவு அறுசுவை சிற்றுண்டி வழங்கப்பட்டது.